அடுப்பு பக்கமே போகாமல் வெயில் காலத்தில் வந்து நல்ல குளு குளுன்னு கூலாக சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம் வாங்க. மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வந்து நல்ல கெட்டியான தயிர் வந்து எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் வந்து போடுறேன். உங்கள்கிட்ட வந்து கெட்டியான தயிர் இல்லைன்னா ஒரு துணியில் வந்து தயிரை கெட்டி வச்சுருங்க. அதில் வந்து தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்ச பிறகு அந்த தயிரை வந்து எடுத்துக்கோங்க. அது கூட 3 டேபிள் ஸ்பூன் வந்து தேன் ஊற்றிருக்கேன். 2 ட்ராப்ஸ் வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றுறேன். வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிட்டு ஒரு பீட்டர் வச்சு அந்த தயிரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது வந்து நல்ல க்ரீமியான பதத்துக்கு வந்துடும். இது வந்து நீங்கள் இப்போ சும்மா சாப்பிட்றதுக்கே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி போட்டு சாப்பிட்டீங்கன்னா வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். தயிர் வந்து நல்லா பீட் பண்ணி ரெடி ஆயாச்சு. இதை வந்து ஃப்ரீசரில் வச்சு செட் பண்ணணும். அதனால ஒரு கேக் டின் அல்லது ஒரு டிஃபன் பாக்ஸ் இல்லைன்னா ஒரு பவுல் ஏதாவது எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து பேக்கிங் ஷீட் வந்து போடுறேன். ஏன்னா நம்ம ஃப்ரீசரில் வச்சு செட் பண்ண பிறகு பேக்கிங் ஷீட் போட்டால் வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும், உடையாமல் அழகாக வரும். அதுக்காக தான் அந்த ஷீட் வந்து நான் விரிச்சிருக்கேன். நீங்கள் வந்து எந்த பாத்திரம் வேணுமோ எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க தயிரை வந்து இதில் ஊற்றணும். தயிர் வந்து ஊற்றின பிறகு ஒரு ஸ்பூன் வச்சு அதை வந்து நல்லா ஈவனாக லெவல் பண்ணி விட்ருங்க. லெவல் பண்ணிவிட்டு பாத்திரத்தை வந்து நல்லா டேப் பண்ணி விட்ருங்க. அப்போனா அந்த இது வந்து ஒரே லெவலில் இருக்கும். நான் வந்து 2 துண்டு சாக்லேட்டை வந்து கேரட் துருவுற துருவல் வச்சு துருவி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து எந்த சாக்லேட் வேணாலும் எடுத்துக்கோங்க. மில்க் சாக்லேட், டார்க் சாக்லேட், உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த சாக்லேட் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் நட்ஸ் போடலாம். எது வேணுமோ உங்களுக்கு விருப்பமோ அந்த நட்ஸ் வந்து நீங்கள் போட்டுக்கிடலாம். நான் வந்து ஸ்ப்ரிங்கிள்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து போட்டால் நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் கலர்ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இதில் உங்களுக்கு எந்த ஸ்ப்ரிங்கிள் வேணுமோ அது தூவிக்கிடலாம். நீங்கள் வந்து டூட்டி ஃப்ரூட்டி வேணும்னாலும் தூவிக்கிடலாம். உங்கள் இஷ்டம் தான். உங்களுக்கு எது பிடிக்குமோ அது வந்து நீங்கள் மேலே தூவிக்கிடலாம். ஸ்ப்ரிங்கிள்ஸ்க்கு பதிலாக டேட்ஸ் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடலாம். இல்லைனா ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கூட சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடலாம். எல்லாத்தையும் தூவிட்டு இது வந்து செட் பண்ணுறதுக்காக ஃப்ரீசரில் வந்து ஒரு 5 மணி நேரம் அப்படியே வச்சிடணும். 5 மணி நேரத்துக்கு அப்புறம் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அது வந்து நல்லா செட் ஆகி இருக்கும். நம்ம வந்து பேக்கிங் ஷீட் விரிச்சிருக்கிறதுனால அது வந்து எடுக்கிறதுக்கும் ஈஸியாக வந்துடும். இப்போ இதை வந்து வெளியே எடுத்து நம்ம வந்து எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இதை வந்து ரொம்ப நேரம் வெளியே வைக்கக்கூடாது, இது வந்து மெல்ட் ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சிடணும். எப்போ தேவையோ அப்போ வந்து எடுத்து சர்வ் பண்ணிடலாம். வெயில் நேரத்தில் வந்து அடுப்பு பக்கத்தில் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படி வந்து ஸ்வீட் பண்ணி வச்சுக்கிட்டா வெயில் நேரத்தில் குளு குளுன்னு கூலாக ஈஸியாக சாப்பிட்றலாம். டேஸ்ட்டும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இந்த ஸ்வீட் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.